Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட முதல் promo பார்த்திருப்பீங்க. முதல் promo ல மேனேஜரா இருக்கிற சௌந்தர்யா வந்து கொஞ்சம் அடாவடித்தனம் பண்ணிருப்பாங்க. இதுக்கு எதிராக தொழிலாளர்கள் எல்லாருமே கோவப்படுற மாதிரி ஒரு promo பார்த்தோம். ஆனா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss தான். Bigg Boss பொறுத்தளவுல நடந்துகிட்டு இருக்கிற மேனேஜர் சர்வன்ட் டாஸ்கோட 2.0 அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறையை கொடுத்திருக்காரு. இந்த விதிமுறைப்படி தொழிலாளர்களை வீட்டு வேலையில இருந்து எல்லா வேலைகளையும் செய்ய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதாவது கேஸா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், குடி தண்ணீரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சைக்கிள் பெடல் பண்ணும். அதே நேரத்துல தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்கா வராது. தண்ணியுமே வெளியே இருக்கிற பைப்ல இருந்து தான் தொழிலாளர்கள் வந்து பக்கெட்ல பிடிச்சிட்டு வந்து யூஸ் பண்ணணும். இப்படி தொழிலாளர்களை அடிமை மாதிரி மேனேஜர் நடத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டாஸ்க் லெட்டர் கொடுத்திருக்காரு. இத பார்த்த உடனேயே மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், பாத்தீங்களா நம்ம எதுவுமே பண்ணல, தொழிலாளர்களை துன்புறுத்தணும், அதுக்காக தான் Bigg Boss வந்து நமக்கு இப்படி விதிமுறைகளை கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தொழிலாளராக இருக்கிற முத்துக்குமரனை பொறுத்தளவுல தொழிலாளர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காரு. எப்பா இது Bigg Boss வீட்டுல நம்ம விளையாடுற டாஸ்க் கிடையாது, இதே மாதிரியே பல தொழிலாளர்கள் வந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சில முதலாளிகள் வந்து தொழிலாளர்களை இந்த அளவு அடிமைப்படுத்தி தான் வச்சிருக்காங்க. இந்த வீட்டுல அவங்க படுற கஷ்டங்களை நம்மளும் பட போறோமா, இல்லனா அவங்களுக்காக நம்ம போராட போறோமா அப்படிங்கறது தான் இருக்குது. ஒண்ணு வேலை செஞ்சு சாகணும், இல்லனா உரிமைக்காக போராடணும். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. அதாவது வேற ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிளாவே சொல்லணும்னா குடுக்கிற ஊதியத்துக்கு மேல வேலை வாங்குற முதலாளிகளுக்கு செருப்படி கொடுக்கிற மாதிரி இந்த டாஸ்கை கொண்டு போவோம் அப்படிங்கறதான் முத்துக்குமரனோட ஐடியாவா இருக்குது. இந்த டாஸ்கோட நோக்கமும் அதுதான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமா தானேங்க, இந்த டாஸ்கை பொறுத்தளவுல சைக்கிள் மிதிக்கிறதுக்காக வச்ச டாஸ்கா கிடையவே கிடையாது. அதிகாரத்துக்கு எதிராகவும் அடிமைத்துவத்துக்கு எதிராகவும் தொழிலாளர்கள் போராடணும் அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்கோட நோக்கம். அதை நோக்கி இப்பதான் இந்த டாஸ்க் நகருது. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன் நகர்த்துறாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முத்துக்குமரன் வேற லெவல் தாங்க. அதிகார வர்க்கமா இருக்கும் போது எந்த அளவு அதிகாரத்தை செலுத்தணுமோ அந்த அளவு டாஸ்க்ல வேற லெவல்ல பின்னிப்படல் எடுத்திருந்தாரு. அதே மாதிரியே தொழிலாளரா இருக்கும்போது என்னெல்லாம் முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவுகளை சரியா எடுக்கிறாரு. டாஸ்கை சரியா நகர்த்தி கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல நேத்துக்கான டாஸ்க்ல முத்துக்குமரன் பண்ணது தவறுதான். தொழில் பண்ற இடத்துல விளையாடக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் ஒரு சிறந்த உதாரணமா முத்துக்குமரன் மாறி இருக்காரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல Bigg Boss வீடு ஒரு கலவர பூமியா மாறுது. இதுல யார் யார் வார்த்தைகளை கடத்துறாங்க அப்படிங்கறதான் மெயினா பார்க்கணும். பொதுவாகவே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முதல் 3 நாட்கள் வந்து நான் ஏஞ்சல் அப்படிங்கிற மாதிரியும் இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரியும் நடிச்சாங்க. நேத்து இருந்தே அவங்களோட உண்மையான முகம் வெளிவர தொடங்கிருச்சு. இன்னைக்கு இறங்கின முதல் promo லயே சொர்ணாக்கு அளவுக்கு இறங்கி கத்திக்கிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. அதே மாதிரியே நிறையவே அநாகரிகமான வார்த்தைகள் பேசின மாதிரி பீப்லாம் போட்டிருக்காங்க. உண்மையாவே என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டாஸ்கை சரியா விளையாடுறது யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.